ஸ்ருதி, அதெல்லாம் எதுக்கு? மீனாவுக்கு அந்த அளவுக்குலாம் எந்த ப்ராப்ளமும் இல்ல.
உருட்டு வழியில் உருட்டி பொழைக்கும் குருட்டு உலகமடா நண்பா, உருட்டை பழகி கொள்ளடா.
கனவு வந்தா பயப்படுறது இல்லையா? அந்த மாதிரி தானே மீனா?
கனவா இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ண?
இவ பேசினாதான் பிரச்சனைன்னு பார்த்தா பேசாமலேயே காட்டி கொடுத்துருவா போல இருக்கே.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
ஒண்ணு உண்மைய மறைக்கிற, இல்ல உண்மைய சொல்ல முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்க.
மேம், நீங்க என்ன மேம்? ஆமா, உங்களுக்கு எப்படி தெரியும்?
சைட்ல தானே நிக்கிறேன். ஏண்டி
தம்பி?
ஏன்னா உன் கண்ணுல பொய் தெரியல, குற்ற உணர்ச்சி தான் தெரியுது.
என்ன தெரிகிறது?
அது ஒண்ணுமில்லடா.
யார் வாழ்க்கையும் பாதிக்கப்படக்கூடாதுன்னு தான் நீ மறைச்சு வச்சிருக்க, அதுவும் எனக்கு தெரியும்.
என்ன தெரியுது, நீ எதுக்கு வரேன்னு தெரியுது.
டேய்
வேணாம், சொன்னா கேளு.
இருக்கிற தொழில் ரொம்ப டல் ஆயிடுச்சா? ஓ, அதுக்கு தான் இந்த கயிறுலாம் வாங்கி கட்டியிருக்கிறியா?
சரி சரி, இதெல்லாம் சொன்னா நீ வந்தா நான் வரமாட்டேன்னு.
இவன் கூட இதே வேலையா போச்சு.
ஷர்ட் நம்ம தடுக்கிறதுக்கு கயிறு கொடுப்பாங்கன்னு கேள்விப்பட்டேன். ஆனா கெட்ட சக்தி இங்க வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு வரேன்.
இல்ல, நானா இருந்தா ரோட்ல நடமாடவே மாட்டேன். இந்த அளவுக்கு ஒரு கேவலத்தை பார்த்து.
ஓகே ஓகே, பரவாயில்ல பரவாயில்ல. இந்த மேட்ச்
பார்த்தேன், உன் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கும்.
ரொம்ப சந்தோஷமா. எப்ப நடக்கும்?
பறக்க பறக்க
அப்போ நல்ல மாப்பிள்ளைய பார்க்க ஆரம்பிச்சிடலாம் இல்லம்மா?
நீ ஏன் பார்க்கணும்?
என்ன சிரிக்கிறீங்க?
என்னங்க இவனை பத்தி தெரியாதாங்க? இவனோட வேலையே இதுதாங்க.
ஆனா உன் விருப்பப்படி நடக்காது, உன் விருப்பத்துக்கு எதிராக தான் நடக்கும்.
போட்டா அவ்வளவு நன்றியோட இருக்கு. மனுஷங்க அப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏய்,
அப்ப நீயோ இல்ல உன் புருஷனோ ஜெயிலுக்கு போக வேண்டிய சூழ்நிலை கூட ஏற்படலாம்.
சண்டாளா, நினைச்ச மாதிரியே ஸ்டேரிங்க திருப்பி விட்டானே, நான் என்ன பண்ணுவேன்? இங்க மாட்டினா சீவலு, இங்க மாட்டினா செதறலு.
என்ன உண்மை?
ரோஹிணி நம்ம நினைக்கிற மாதிரி இல்லைங்க.
இருங்க ஒரு நிமிஷம். ஒரு கவர்மெண்ட்டுக்கு ஒருத்தன் துப்பு கொடுக்குறாங்கன்னா அது எப்படி? அது வந்து நீங்க சீக்கிரட்டா வச்சுக்கணும். எப்படி அப்ப சும்மா
அவளோட உண்மையான பேரு கல்யாணியா. இது மட்டும் இல்ல, ரோஹிணிக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு.
ஏய் ஏய், விக்கெட் விழுந்துருச்சு.
என்னாச்சு?
விக்கெட் விழுந்துருச்சு.
என்னாச்சு?
வந்துட்டேன், குலசாமி வந்துருச்சு.
இவ்ளோ நாள் நம்ம எல்லாரையும் அவ ஏமாத்தி இருக்கா. கிரிஷ் அவளோட பையன்தான்.
தாத்தா, என்ன பார்த்த படத்துக்கு இது கொஞ்சம் நல்லா இருக்கும் போல
என்ன நல்லா இருந்துச்சா? அத தான் சொன்னேன்.
அவ பையனா?
இன்னைக்கு அவன் மண்டையில அந்த ரோஜா பூ நடணுமா?
வாடா வாடா.